மகாகணபதே
வள்ளி தேவசேனா காந்தஸ்வரணே
ஜெய ஜெய் சுப்பிரமணியோ ஜெகதம்பிகே
சிவகாமியை காளம்பிகாபீடநிலையே
ஜெகதம்பிகே
வதனே விருட்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் பூஷிதம் மோதகேன
அருணகுசுமமாலா வியாழலம்போதரம் தோ மம ஹிருதய நிவாசோ ஸ்ரீகணேசம் நமாமி.
பிரபுததவளவர்ணம் பூர்ணலக்ஷ்மீ பிரசன்னம் மதகஜமுகமீட்யம் சஞ்சலத்கர்ணயுக்மம்
அபயவரதஹஸ்தோ வாசுகி யஜ்ஞசூத்ரோ மம ஹிருதய நிவாசோ ஸ்ரீகணேசம் நமாமி.
தமே நகபூஷணமாசிரயந்தே ரிங்காங்கதே முகுலாபரணந்தமானம்
தீப்பெட்டி மூளை மூலையில இருக்கு, மூலையில தீப்பெட்டி மூலையில இருக்கு.
அங்கே விரதாங்கினி விபூதிர்பாங்கலீலா
மாங்கல்யதாஸ்து மங்களதேவதாய
ஓம் அத்மாதிதாமோகே ரமோகே ரககாரிபிகே
சதம் ஜீவ சதம் ஜீவ சுகே பவ சுகே பவ
ஏதே தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாபம் தீர்க்கமாயுஹ தீர்க்காயுஷ்யமஸ்து.
சதசம்வத்சரம் தீர்க்கம்.
பேரன்பு சார்ந்த ஆஸ்தீக ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, அண்ணா நகர் இங்கு வீற்றிருந்து அருள்வாளித்து வரக்கூடிய அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோவிலுடைய நாற்பத்தி நான்காவது ஆண்டு ஆவணி மாத உற்சவ மகோத்சவ திருவிழாவினை முன்னிட்டு இன்று இப்பொழுது திருவிளக்கு வழிபாடானது சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் ஆங்காங்கு இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெற்றோர்களும் பெரியோர்களும் அன்பு குழந்தைகளும் உடனடியாக ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த திருவிளக்க வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு இந்த திருவிளக்கு வழிபாட்டிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவியாக இருக்கக்கூடிய வெக்காளியம்மனுடைய பரிபூர்ண பேரருளை பெற்று உய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜோதி ரூபமாக இறைவன் இருக்கிறார். இந்த வேதங்களிலே இறைவன் ஜோதி ரூபமாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால தான் முதல்ல வந்த உடனே விளக்கேற்றி நாம வழிபாடுகளை செய்கின்றோம். அந்த காலத்துல பொண்ணு பார்க்க போகும்போது முதல்ல என்ன சொல்லுவாங்க? பொண்ணை வந்த உடனே பொண்ணை விளக்கேற்ற சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு விளக்கேற்றும் பொழுதே அவங்களுடைய வாழ்க்கையை படித்து முடித்து விடுவார்கள். ரெண்டு குச்சி வச்சு ஏத்தினாங்கனாக்க அவர்கள் அதிக செலவாளியாக இருப்பார்கள் அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு இதற்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்களை புரிந்து கொண்டு விளக்கேற்றுவதிலே அவ்வளவு ஒரு உன்னதமான நிகழ்ச்சிகளை நம்முடைய சாஸ்திரங்களிலே அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலையிலும் சாயரட்சை என்று சொல்லக்கூடிய பிரதோஷ வேளை, நித்திய பிரதோஷம்னு இருக்கு. நித்திய பிரதோஷம் அப்படின்னாக்கா நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. நாம திரையோதசி திதியில வளர்பிறை திரையோதசி, தேய்பிறை திரையோதசி இதில் நாம பார்க்கறது வந்து அந்த பிரதோஷ வேளை சொல்கிறோம் இல்லையா? பிரதோஷ வேளை என்பதுதான் நித்திய பிரதோஷம். அந்த நேரத்தில் நாம தீபங்களை ஏற்றி வழிபாடுகள் செய்ய வேண்டும். ஆண்கள் தீபம் ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு அந்த காலத்திலே சாஸ்திரங்களிலே சொல்லியிருக்கிறாங்க.
துஷ்டபயங்கரே
சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஸ்ரீ புக்திப்ரதே தேவி புக்திமுக்திப்ரதாயினே
மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆத்யந்தரகிதே தேவி அர்த்தசாதகே
சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
இந்தத்வாராந்துராதர்ஷாத்யபுட்டாங்கரீஷிணி
ஈத்வரேகம் தர்மபோதானாம் தாகிதோ பத்ரயே த்ரயம்.
கௌரீமிவாய.
ஓம் தசாங்கங்குக்குலோதுபம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் துப்போக்யம் பிரகித்யதாம். தசதர்விசமாயுக்தம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோக்யம் பிரகித்யதாம்.
விலகு காட்டும்
எல்லாரும் அப்படியே காமிங்கோ, பத்திய தீபத்துக்கு காமிங்கோ.
விலகு காட்டும். அகோரேஹேப்யோ தகோரேஹேப்யோ கோரகோரேभ्यः
அகோரேभ्यो கோர கோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வசர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्யः.
தூபம் ஆக்ராபயாமி.
தீபம் தர்ஷயாமி.
தண்ணி எடுத்து நீர் வாசி வச்சுக்கோங்க. அப்படி போகி பலதமாமி
நீர் உலாவுங்க. ஓம் மதுபாதாருதாயதே மாப்பேன சந்தோஷதி.
மதுச்சரந்தி சிந்தவாः மாத்வேகாபோ பவந்து நः. நமோஸ்துதே மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே
சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
மகாசம்பிகாய் மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லாத இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை
தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை நெஞ்சில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
காத்தாடை நெஞ்சில் பாசாங்குசமும் கரும்பு வெள்ளம் தாடை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. இது வரைக்கும் அம்பாளை ஸ்துதி பாடியிருக்கோம். நமக்கு என்னென்ன வேணுமோ அதை நம்ம நம்ம கேட்க போறோம். இது வரைக்கும் சமஸ்கிருத மொழியில தேவ பாஷையில நம்ம கேட்டோம். இப்போ நம்மளுடைய தமிழ் மொழியிலே நாம கேட்போம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழிப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரியதுண்டருடு கூட்டுகண்டாய் அணையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமினி எங்களுக்கு அபிராமியே அருள்வாமினி எங்களுக்கு அபிராமியே அருள்வாமினி எங்களுக்கு அபிராமியே.
குறையாத கல்வியும் குறையாத உயருமோ வாராத நட்பும் குன்றாத இளமையும் குன்றாத உடமையும் மணி இல்லாத உடலும் சலியாத மனமும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி தொண்டருடு கண்டாய் அடையாளி அரிதிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே பூதேச இல்லாத சுகபாணி அருள்வாநிதி எங்களுக்கு அபிராமியே அருளாநிதி எங்களுக்கு அபிராமியே அருள்வாநிதி எங்களுக்கு அபிராமியே.
நல்லா அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகனுக்கு.
ரோகரா.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிமிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிமிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேன் முந்தன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேன் முந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகி வேணிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவ. மௌன உபதேச சம்பு மதியருகி வேணிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவ. மணமகளவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மணமகளவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசை கழந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயில் மிசை கழந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
முருகனுக்கு.
அரோகரா. ஆரதி காமிச்சிடலாம். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பிகை பாலா நமோ நம, தேவகுஞ்சரி பாலா நமோ நம, அருள் தாரா.
மங்களம் பார்வதி.
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பிகை பாலா நமோ நம, தேவகுஞ்சரி பாலா நமோ நம, அருள் தாரா.
பார்வதி.